பாழும் மனசாட்சி சிறுகதை. ஆசிரியர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். நல்ல நடுப்பகல் 2 மணிக்கு சற்று முன்னும் பின்னுமாக இருக்கலாம். கண்ணை கூசும் காணல், வறுத்தெடுக்கும் வெயில். வளவனூர் கடை தெரு செத்து கிடந்தது. மனித நடமாட்டமே காணோம். கடைகளில் வேலை செய்யும் குமாஸ்தாக்கள் தூங்கி வழிந்து கொண்டு இருந்தார்கள். முதலாளிகள் மின்சார விசிறிகளுக்கு அடியிலே சுருண்டு கிடந்தார்கள். சப்பானி அப்பொழுதுதான் கடை தெருவுக்குள் நுழைந்தான். தன்னை யாராவது பார்த்துவிடப் போகிறார்களே என்கின்ற அச்சத்தில் தலையையும் உடலையும் நன்றாக போத்தி கொண்டிருந்தான். ஆனால் அவன் அவ்வளவு பயந்து இருக்க வேண்டியது இல்லை. கடை தெருவிலே அவன் எதிர்பார்த்ததை விட அதிக அமைதி நிலவியிருந்தது. ஈ காக்கை கிடையாது என்பார்களே, அப்படி. அவன் ராஜநடை போட்டும் கூட தாராளமாக உலாவலாம். இருந்தாலும் சப்பானி சர்வ ஜாக்கிரதையாக தன் உடலையும் முகத்தையும் மறைத்து கொண்டு நடந்து சென்றான். தன்னை சுற்றிலும் ஒரு முறை பார்த்து கொண்டு நேரே கன்னியப்பனின் காசு கடைக்குள் நுழைந்தான். கடைக்குள் கன்னியப்பன் மட்டும்தான் இரும்பு பெட்டி அருகிலே அரை தூக்கத்தோடு அமர்ந்திருந்தார். கடை குமாஸ்தா சாப்பாட்டுக்கு போயிருக்க வேண்டும். சப்பானிக்கு கடையின் சூழ்நிலை சாதகமாக இருந்தது. தைரியமாக மடியில் இருந்த பொருளை அவன் வெளியில் எடுத்தான். தூக்க கலக்கத்தில் இருந்த கன்னியப்பன் கடைக்குள் நுழைந்த சப்பானியையோ அவன் கையில் வைத்திருக்கும் பொருளையோ இன்னும் சரியாக கவனிக்கவில்லை. யாரது? என்ன வேணும்? அலட்சியமாக கேட்டார் கன்னியப்பன். நான் தானுங்க. இதை வைத்துக்கொண்டு ஏதாவது காசு கொடுங்க என்று கூறிக்கொண்டே கையில் இருந்த ஒரு ஜதை வெள்ளி கொலுசை கன்னியப்பன் காலடியில் எறிந்தான் சப்பானி. வெள்ளி நகைகளின் சத்தம் கேட்டதும் கன்னியப்பனின் தூக்கம் சற்று கலைந்தது. கண்களை நன்றாக கசக்கி விட்டு கொண்டு வியாபாரத்துக்கு நிற்கும் அந்த மனிதனை கவனித்தார். சப்பானி அவனுக்கு புதியவன் அல்ல, அடிக்கடி வருகிறவன் தான். இருந்தாலும் அன்று என்னவோ அவர் மனதில் சிறிய அச்சம் படர்ந்தாற் போல இருந்தது. குமாஸ்தா வெளியில் போயிருக்கிறார், வரட்டும் என்றார் கன்னியப்பன். இல்லைங்க, ரொம்ப அவசரம், நான் போக வேணும் சப்பானி கெஞ்சினான். என்னப்பா கொண்டு வந்திருக்கிறாய்? அதோ உங்க காலடியில போட்டிருக்கிறேன் பாருங்க. வெள்ளி கொலுசுதானா? இதற்கு என்ன கொடுக்க சொல்கிறாய்? எடை போட்டு பாருங்களேன். ஆமாம், இதை எடை போட்டாங்க.
5 ரூபாய் தருகிறேன், வாங்கி கொண்டு போய் சேரு. சப்பானி திகைத்தான். அவனுக்கு தெரியும் கொலுசு 25 ரூபாய்களுக்கு மேல் பெறும் என்பது. இருந்தாலும் என்ன செய்வது? அடித்து கேட்க முடியாது. வேறு வியாபாரியிடமும் போய் விற்க முடியாது. ஏனென்றால் கன்னியப்பனை தவிர அத்தனை தைரியமாக மற்ற வியாபாரிகள் திருட்டு பொருட்களை ஒன்றும் வாங்க துணிய மாட்டார்கள். சப்பானிக்கு ஒரு பக்கம் ஆத்திரம், மற்றொரு பக்கம் பசி. கொலுசு திருடியதுதான், இருந்தாலும் இவ்வளவு அநியாயமாகவா விலை கேட்பது? இதை திருட 2 நாட்களாக அவன் பட்டப்பாடு கொஞ்சமா நஞ்சமா? 2 நாட்கள் அதே தெருவிலே வட்டமிட்டு அந்த பெண் குழந்தையை சிநேகிதம் பிடித்து கதை சொல்லி மிட்டாய் வாங்கி கொடுத்து தனியாக அந்த பிடாரி கோவில் சந்து வரை அழைத்து வந்து கால்களிலிருந்து மெதுவாக கொலுசுகளை உருவி எடுப்பதற்குள் எத்தனை சிரமம், எவ்வளவு பயம்! இதெல்லாம் இந்த பாவி கன்னியப்பனுக்கு எங்கே தெரிகிறது? கண்ணை மூடிக்கொண்டு அதற்கு 5 ரூபாய் தருவதாக சொல்லிவிட்டானே. ரொம்ப அவசரமுங்க, ஒரு 10 ரூபாய் கொடுங்க போதும். ம், சரி, கொடுக்கறத கொடுங்க. கன்னியப்பன் எதிர்பார்த்ததுதான் இது. சப்பானிக்கு வேறு இடம் கிடையாது. பொருளும் தன்னை விட்டு போய்விடாது. எதற்காக அதிகம் கொடுக்க வேண்டும்? கொட்டாவி விட்டு கொண்டே கொலுசுகளை எடுத்து இரும்பு பெட்டிக்குள் வைத்து மூடினார். கல்லா பெட்டகத்துக்குள் கையை விட்டு ஒவ்வொரு ரூபாயாக எடுத்து 5 ரூபாய்களை சப்பானியின் முன்னால் வைத்தார். சப்பானிக்கு வயிறு எரிந்தது. குமுறும் ஆத்திரத்தை அடக்கி கொண்டே ரூபாய்களை எடுத்து மடியில் வைத்து கொண்டான். இன்னும் 1 ரூபா கொடுங்க, பற்களை காட்டி கெஞ்சினான் சப்பானி. ஒரு காசு கூட கேட்காதே. எட்டனாவாவது? போ போ வெளியே. சப்பானிக்கு ஆத்திரம் அளவுக்கு மீறியது. கைகள் பதறின. ஒரு கணம் யோசித்தான். ஏன் அப்படி செய்தால் என்ன? தன்னைத்தானே கேட்டுக்கொண்டான். மறுகணம் புலியைப் போல கன்னியப்பன் மேல் பாய்ந்தான் சப்பானி. அவருடைய தலையை இரும்பு பெட்டியின் விளிம்பிலே வைத்து 5-6 தரம் ஓங்கி இடித்தான். கன்னியப்பன் உயிர் பிரிந்தது. சப்பானியின் ஆத்திரம் அடங்கியது. ஆவேசம் அடங்கியதும் தன் செய்கையின் முழு பயங்கரத்தையும் உணரத் தொடங்கினான் சப்பானி. வெகு நாட்களாக கன்னியப்பன் மீது அவனுக்கு ஒருவித வஞ்சம் இருந்தது. அவன் கொண்டு வரும் பொருட்களுக்கு நியாயமான விலை அவர் கொடுப்பதே இல்லை. எப்பொழுதும் அநியாய விலை, மிரட்டல், கொஞ்சம் கூட இறங்காத நெஞ்சம். படிப்படியாக விரோதம் மனதுக்குள் வளர்ந்து கொண்டே இருந்தது. சமயம் வாய்க்கவில்லை. இன்று தனியாக மாட்டிக்கொண்டு விட்டார். சூழ்நிலையும் அவன் எண்ணத்துக்கு தூபமிட்டது. அவ்வளவுதான், கொலைகாரன் ஆகிவிட்டான். எதற்காகவோ வந்தவன் என்னவோ செய்துவிட்டு விழித்தான். நடந்தது நடந்துவிட்டது. இனி என்ன செய்வது?
இரும்பு பெட்டியில் சொருகியிருந்த சாவி கொத்து இன்னும் ஆடிக்கொண்டிருந்தது. அதை பார்த்ததும் சப்பானியின் மூளை தீவிரமாக வேலை செய்தது. உடனே இரும்பு பெட்டியை திறந்து கைக்கு கிடைத்ததை எல்லாம் வாரி மடியில் கட்டிக்கொண்டு மளமளவென்ற கடையை விட்டு இறங்கி தெருவுக்கு வந்தான். கடை வீதி அப்படியே தான் இருந்தது. மனித நடமாட்டமே இல்லை. துணியால் தன் உடலை மறைத்து கொண்டு வேகமாக நடந்தான் சப்பானி. கடை தெரு முனைக்கு அவன் வந்த பொழுது எதிரே யாரோ ஒரு மனிதன் வருவது தெரிந்தது. சப்பானியின் உடல் ஒரு சிலிர்ப்பு சிலிர்த்து கொண்டது. நடையை இன்னும் வேகமாக்கினான். அப்பொழுது அவன் மடியிலிருந்து ஏதோ ஒன்று தரையில் விழுந்தது. விழுந்த பொருளை எடுக்க சற்று நின்றான். அதற்குள் எதிரில் வரும் மனிதன் தன்னை நெருங்கி விட்டார் போல இருந்தது அவனுக்கு. விழுந்ததை எடுக்க குனிந்தவன் ஏதோ தீர்மானித்தவனாக அதை அப்படியே போட்டுவிட்டு வேகமாக ஓடினான். எதிரே வந்து கொண்டு இருந்த மனிதன் சப்பானியையோ அவன் கீழே போட்டுவிட்டு சென்ற பொருளையோ கவனிக்கவே இல்லை. எங்கேயோ பார்த்து கொண்டு ஏதோ அவசரமாக வந்து கொண்டு இருந்தான். போதாத காலம் அவன் காலில் சப்பானி விட்டு சென்ற பொருள் தடுக்கியது. குனிந்து பார்த்தான். ஒரு தங்கச் சங்கிலி வெயிலில் பளபளத்து கொண்டு இருந்தது. சங்கிலியின் புது மெருகு கண்களை பறித்தது. கையில் எடுத்தான். நல்ல கனம். 10 பவுனுக்கு மோசமில்லை. யார் நழுவ விட்டிருப்பார்கள்? சுற்றிலும் பார்த்தான். எவரையும் காணோம். ஒரு கணம் நிதானித்தான். இதை என்ன செய்வது என்று. அதற்குள் ஆசை நெஞ்சை தீண்டியது. மறுகணம் அதை சுருட்டி எடுத்து தன் பையில் போட்டுக்கொண்டு வேகமாக நடந்தான். அன்று மாலை கடை தெரு ஏக அமர்க்களப்பட்டது. கன்னியப்பன் கொலையுண்ட செய்தி ஊர் முழுவதும் பரவி பெரும் பரபரப்பை உண்டாக்கிவிட்டது. கடை குமாஸ்தா போலீசார் கையில் சிக்கிக்கொண்டு மரண அவஸ்தைப்பட்டு கொண்டிருந்தார். நான் கடையை விட்டு 1 மணிக்கு சென்றேன். முதலாளி கன்னியப்பன் மட்டும்தான் கடையில் இருந்தார். சாப்பிட்டு விட்டு 3 மணிக்கு வந்து பார்க்கும் பொழுது முதலாளி செத்து கிடந்தார். இரும்பு பெட்டி திறந்து கிடந்தது. நான் உடனே வந்து கூச்சலிட்டேன். எல்லோரும் ஓடி வந்தார்கள். போலீசுக்கு உடனே தெரிவிக்கும்படி சொன்னார்கள். அப்படியே செய்தேன். அவ்வளவுதான் எனக்கு தெரியும் என்று கதறினார் குமாஸ்தா. எதிர்கடை பக்கத்து கடை ஆட்கள் எல்லாம் விசாரிக்கப்பட்டார்கள். கொலைகாரனை பற்றி எந்தவித தடயமும் கிடைக்கவே இல்லை. போலீசார் தீவிரமாக புலன் விசாரித்து கொண்டு இருந்தார்கள். ஒரு வாரம் கழிந்தது. கீழே கிடந்த தங்கச்சங்கிலியை எடுத்து தனதாக்கி கொண்ட மனிதன் சோடா கடை சொக்கலிங்கம். அதை விற்பதற்காக கடை தெருவுக்கு எழுந்து வந்தான். காசு கடையிலே அதை காட்டி விலை பேசி கொண்டிருக்கும் பொழுது போலீசார் திடீரென்று அங்கு தோன்றி அவனை கைது செய்தார்கள். சொக்கலிங்கம் காண்பித்த தங்கச் சங்கிலியில் கன்னியப்பன் கடை விலாசம் செதுக்கப்பட்டு இருந்ததை கண்ட வியாபாரி உடனே தம் ஆள் மூலமாக போலீசுக்கு தெரியப்படுத்திவிட்டார். புலன் கிடைக்காமல் தவித்து கொண்டிருந்த போலீசாருக்கு இந்த செய்தி விருந்தாக இருந்தது. உடனே பறந்து வந்து சொக்கலிங்கத்தின் கையிலே விலங்கை மாட்டிவிட்டார்கள்.
சொக்கலிங்கம் திரு திருவென்று விழித்தான். கீழே கிடந்து எடுத்தேன், கொலையை பற்றி ஒன்றுமே தெரியாது என்று 1000 தடவை சொல்லியும் போலீசார் நம்ப மறுத்து விட்டார்கள். ஒரு நாள் தினசரி பத்திரிகைகளில் இந்த செய்தி கொட்டை எழுத்துக்களில் பிரசுரமாகி இருந்தது. சொக்கலிங்கத்தின் மேல் வழக்கு ஊர்ஜிதமாவதற்கு வேண்டிய சாட்சிகள் சான்றுகள் எல்லாம் தயாராகி கொண்டு இருந்தன. ஏற்கனவே 2 முறை அடிதடி வழக்குகளில் சம்பந்தப்பட்டவன் சொக்கலிங்கம். சிறைச்சாலை வாசமும் செய்திருக்கிறான். கேட்க வேண்டுமா? வழக்கு அவனுக்கு விரோதமாக திரும்பி கொண்டு விட்டது. 200 மைல்களுக்கு அப்பால் ஒரு ஊரில் தங்கியிருந்தான் சப்பானி. இந்த விவரங்களையெல்லாம் அவன் பத்திரிகைகளின் மூலமாக தெரிந்து கொண்டான். கொஞ்ச நஞ்சமிருந்த பயமும் விட்டு போயிற்று. இனி நிர்பயமாக உலகில் உலாவலாம் என்ற நிலைக்கு வழக்கு சொக்கலிங்கத்தின் பேரில் பாய்ந்து விட்டது. நாட்கள் சென்றன. கன்னியப்பன் கொலை வழக்கு முடியும் தருவாயில் இருந்தது. இன்னும் 2-3 நாட்களில் தீர்ப்பு வெளியாகிவிடும். அநேகமாக சாட்சி விசாரணைகளெல்லாம் பூர்த்தியாகிவிட்டன. சந்தேகத்துக்கு இடமின்றி வழக்கின் போக்கு சொக்கலிங்கத்தை நீதான் குற்றவாளி, நீதான் கொலைபாதகன் என்று சுட்டி காட்டிக்கொண்டே வந்தது. சப்பானிக்கு வெளியூரில் ஏனோ இருப்பு கொள்ளவில்லை. அதே ஊருக்கு திரும்பி வந்துவிட்டான். தினமும் நீதிமன்றத்துக்கு போய் வழக்கு விசாரணையை கவனித்து கொண்டு வந்தான். சொக்கலிங்கத்தை கைதி கூண்டில் பார்க்கும் பொழுதெல்லாம் அவன் நெஞ்சில் சுரீரென்று ஒரு வலி எழும்பும். மனசாட்சி அவன் இதயத்தை கொத்தி புண்ணாக்கும். நெஞ்சை அழுத்தி பிடித்து கொண்டுதான் சுவாசம் விடுவான். நாளாக ஆக அவன் நடை தளர்ந்து கொண்டே போயிற்று. அவன் உயிரற்றவன் போல தெரிந்து கொண்டே இருந்தான். மறுநாள் வழக்கின் தீர்ப்பு அறிவிக்கப்படும் என்று சொல்லிக் கொண்டார்கள். அன்று இரவு சப்பானி படுக்கையில் படுத்து நெளிந்து கொண்டு இருந்தான். தூக்கமே வரவில்லை. கண்களை மூடினான். மூடிய இமைகளுக்குள் சொக்கலிங்கத்தின் பரிதாப தோற்றம் பிரம்மாண்டமாக தெரிந்தது. அவன் மனைவி தன் 2 குழந்தைகளையும் வைத்து கொண்டு கதறும் காட்சி அவன் நெஞ்சத்தை பிழிந்தது. ஐயோ, என்னால் இதை சகிக்கவே முடியவில்லையே என்று அரற்றினான் சப்பானி. மனசாட்சி விஸ்வரூபம் எடுத்துக்கொண்டது. கொலைபாதகா, நிரபராதியை தூக்கிலேற்றிவிட்டு தூங்க வேறு நினைக்கிறாயா? நீ செய்த குற்றத்துக்கு அநியாயமாக சொக்கலிங்கம் பலியாவதை பார்த்து கொண்டு இருக்கிறாயே. கன்னியப்பனை கொன்றது போதாதா? பாவி, சொக்கலிங்கத்தையுமா பலியாக்கி கொள்ள பார்க்கிறாய்? பாவம், அவன் உனக்கு என்ன தீங்கு செய்தான்? படுக்கையிலிருந்து விண் என்று எழுந்து உட்கார்ந்தான் சப்பானி. வெகு நேரம் யோசித்துக் கொண்டு இருக்கவில்லை. அந்த நள்ளிரவில் போலீஸ் ஸ்டேஷனை நோக்கி பாய்ந்து ஓடினான். மறுநாள் நீதிமன்றமே வியக்கும் வண்ணம் சப்பானி தன் குற்றத்தை ஒப்புக்கொண்டு வாக்குமூலம் அளித்துக் கொண்டிருந்தான். கன்னியப்பன் கடையிலிருந்து களவு போன மற்ற நகைகளெல்லாம் சப்பானி குறிப்பிட்ட இடத்திலிருந்து தோண்டி எடுத்து மீட்கப்பட்டு விட்டன. சப்பானிதான் குற்றவாளி என்று தெரிந்ததும் ஊரே அதிசயித்து விட்டது. சோடாக்கடை சொக்கலிங்கம் சப்பானியின் கால்களில் விழுந்து தன் நன்றியை தெரிவித்து கொண்டு கண்ணீர் வடித்தான். வழக்கு விசாரணையின் போது நீதிபதி சப்பானியை பார்த்து ஒரு கேள்வி கேட்டார். எதற்காக அப்பா நீயே வலுவிலே வந்து இந்த குற்றத்தை ஒப்புக்கொள்கிறாய்? காரணம் என்ன என்று கேட்டார். காரணம் என்னங்க, எல்லாம் இந்த பாழும் மனசாட்சி தானுங்க. என்னை ஒரு நிம்மதியாக இருக்க விடலைங்க. அந்த வேதனையை விட பேசாம தூக்கு மரம் ஏறுவது நிம்மதிங்க என்று அலட்சியமாக பதிலளித்தான் சப்பானி. அன்பானவர்களே, கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் எழுதிய பாழும் மனசாட்சி சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.